வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இப்போ ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது வசியத்துக்குன்னு. ஆனாலும் நம்ம எல்லாரும் பயனடைகிற மாதிரி ஒரு எளிமையான ஒரு மூலிகையை வச்சு நான் எப்படி கணவன் மனைவி ஒன்று சேர்க்குறது, காதலர்களை எப்படி ஒன்று சேர்க்குறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த மல்லிகைப்பூ செடியை வச்சு இப்போ வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே ஒருத்தவங்க ஒருத்தர் சண்டை போட்டு பேசாமல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனையாக எதாக இருந்தாலும் சரி, பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோ ஆணோ ஒருத்தர் ஒருத்தர் வசியம் பண்ணுறதுக்கு இந்த மல்லிகைப்பூ செடியை வச்சு நம்ம ஒரு எளிமையான முறையில் வசியம் பண்ணலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வளர்பிறை அன்னைக்கு பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். முழு பௌர்ணமி அன்னைக்கு திங்கக்கிழமை, அதாவது வளர்பிறை நாட்களில் திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். இப்போ யார் யாரை வசியம் பண்ணணுமோ அவங்க சம்மந்தமாக அழுக்கு உடையோ முடியும் நமக்கு வேணும். இப்போ கணவனுடைய முடியையோ இல்லை மனைவி முடி கிடைக்குன்னா அழுக்குடை, இல்லை ரெண்டுமே இருந்துச்சுன்னா ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முடியையும் அழுக்கு ட்ரெஸ்ஸு துணியையும் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த செடியோட ஒரு பகுதியில் நீங்கள் கட்டிடலாம். கட்டி வச்சுட்டு இதுக்கு ஒரு நான் ஒரு மோகினி மந்திரம் சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ஒரு 108 தடவை நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் நர்சரியில் வாங்கி வச்சு முன்னாடி வாங்கி வச்சு சொன்னாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ செடி இருந்துச்சுனாலும் சரி, அங்கேயே நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம்.